தாய் போற்றி. ஓம் சித்திர மாலை சூடினாய் போற்றி. ஓம் சித்திரமுகத்து சீரோய் போற்றி. ஓம் சித்திர மலர்க்கண் செம்மல் போற்றி. ஓம் லைலாவருக்கும் வித்தகா போற்றி. ஓம் அரவணா முகக்கும் கோவே போற்றி. ஓம் அழகாராடின் வயிற்றினை போற்றி. ஓம் லதா சித்திர இடையாய் போற்றி. ஓம் சித்திர வீணை சீரோய் போற்றி. ஓம் வரமுறை மாந்தர் கண்பா போற்றி. ஓம் மரத்தின் திருவுரு வானவா போற்றி. ஓம் மரத்தின் துணையாய் அமர்ந்தாய் போற்றி. ஓம் அறி அறவோர்க்கினிய காவலா போற்றி. ஓம் கோடி மன் மதா அழகா போற்றி. ஓம் விதியை விதிவரை எழுதுகோள் வேந்தே போற்றி. ஓம் தமர்வினை பேறு தருவாய் போற்றி. ஓம் தேவியர் மூவரை சேர்ந்தனை போற்றி. ஓம் கைலையின் கருவிழி பிறந்தாய் போற்றி. ஓம் நற்குணம் கடலாம் நண்பா போற்றி. ஓம் கருணை கடலாம் கனிவோய் போற்றி. ஓம் கபிலையின் குற்றம் கடிந்தாய் போற்றியோம். இருவினை எழுதும் எங்கள் போற்றியோம். புண்ணியம் குருவில் பொன்னே போற்றியோம். புண்ணியம் குடிகொள் நெஞ்சினை போற்றியோம். எண்ணிலா கதிர்போல் விளக்கினை போற்றியோம். குவளை மலர்கண் கோவே போற்றியோம். மைசற்கண் புடை இறைவா போற்றியோம். மதிபோல் சுடர்கொள் முகத்தோ போற்றியோம். பனையின் ஏட்டினை தரித்தனை போற்றியோம். கற்பூர முழங்கில் கலித்தாய் போற்றியோம். தங்கச் சிலையாய் தழங்குவை போற்றியோம். வஞ்சகர் வன்மனம் எரித்தாய் போற்றியோம். வாக்கின்பதியே வானவா போற்றி. ஓம் பரந்தருள் மன்னா வரதா போற்றியோம். துதிகள் வந்தடையும் தென்னிடம் போற்றி. ஓம் அன்ன வாகனம் அமர்ந்தாய் போற்றியோம். தூமை வழியும் தென்றலே போற்றியோம். சோக மனத்தை துடைப்பாய் போற்றி. ஓம் வீரம் போற்றும் வீரா போற்றி. ஓம் விண்மீன் விளங்கும் மேனியா போற்றியோம். கன்னிகைக்கினிய கணவா போற்றியோம். எண்ணிலா கருதும் அன்பா போற்றியோம். நடுநிலை மாறா நண்பா போற்றியோம். தலைமைதாள் வீடு தலைத்தனை போற்றியோம். தாமரை தலவிசாரிங்கினை போற்றியோம். விசால மார்பின் வித்தகா போற்றியோம். ஐம்பெரும் குற்றம் அகற்றுவை போற்றி. நூலறி வான்ம நுண்மதி போற்றி. புகழின் உயர்ந்த புண்ணியா போற்றி. ஓம் ஆற்றல் உயர்ந்த அண்ணல் போற்றி. ஓம் உத்தமர் போற்றும் உத்தமா போற்றி. ஓம் உயர்வுறும் தொழிலை உகந்தாய் போற்றி. ஓம் மகிழ்ச்சியின் திருவுரு ஆனாய் போற்றி. ஓம் மாணவ மான உணர்ச்சி வள்ளல் போற்றி. ஓம் பூசனைக்குரிய பொருளே போற்றி. ஓம் அறிவித்திருந்த அண்ணல் போற்றி. ஓம் மாணிக்க அணிகலன் தரித்தனை போற்றியோம். பரிமேலழகாய் பயின்றினை போற்றியோம். மல்லிகை மலரை மார்பா போற்றி. ஓம் அழகர் போற்றும் அழகா போற்றியோம். அழகிய விடற்றின் அரசே போற்றியோம். அழகு பிடிகொள் மேனியா போற்றியோம். அமரோடின் மொழி பயில்பவ போற்றியோம். தூமடித்தரித்த துணையே போற்றியோம். மங்களம் அனைத்தும் நல்கினை போற்றி. ஓம் பேறுகள் அனைத்தும் பெற்றோய் போற்றியோம். இலக்கணம் பெற்ற போற்றியோம். பொறுமையின் உருவம் பொழிந்தனை போற்றியோம். அழிவின் பொருள் பொருளாம் அரசே போற்றியோம். சேமம் நல்கும் செம்மால் போற்றியோம். சாம ஞானம் செய்வோய் போற்றியோம். சித்திர தோள்வளை தரித்தோய் போற்றியோம். சரண் என்பாரை தாங்கினை போற்றியோம். செங் செங்கழு நீர் மலர் தாரோய் போற்றியோம். சித்திரமான செயலோய் போற்றியோம். சுகம் தர வல்ல சுந்தர போற்றியோம். கோடி கதிரொளி பெற்றவா போற்றியோம். பிரபாவதி சேர் பெம்மான் போற்றியோம். மணி செறி மேகலை அணிந்தாய் போற்றியோம். பெருந்திய பெருந்திய உடைய பெம்மான் போற்றியோம். கோபம் கடந்த குணாலா போற்றியோம். சித்திர கேதுவாய் செழிப்பாய் போற்றியோம். வெற்றி செயலின் வித்தகா போற்றியோம். தத்துவமான பொருளே போற்றியோம். புன்னகை முகத்து புண்ணியா போற்றியோம். தாமரை உகந்த தற்பரா போற்றியோம். சந்தனச் சாந்தின் சுந்தரா போற்றியோம். சிந்தர முத்து மாலையாய் சுந்தர முத்து மாலையாய் போற்றியோம். கதிரவன் மகனே கண்ணே போற்றியோம். கதிர்மணி குடைசேர் காதினாய் போற்றியோம். நீரோள் நீற்றொழி தவம் நின்மலா போற்றி. ஓம் பரவிகற்கெல்லாம் பரதியே போற்றியோம். வேரலாம் அருளும் வேரே போற்றியோம். சண்பக மலரை தரிப்போய் போற்றி. நீலாவதிக்குயிர் நாயகா போற்றியோம். நான்முறை உரைக்கும் நற்பொருள் போற்றியோம். மின்னன புளியரம் பெருஞ்சுடர் போற்றி. அங்க மாலை அழகா போற்றி. சித்திரகுப்த செம்மாள் போற்றி. நன்னுயிர் நாளும் செல்வா போற்றி. தவத்திரு கோலம் தரிப்போய் போற்றி. ஐங்குள நடக்கும் ஆற்றலோய் போற்றி. சிவனருள் எனும் சிந்தையே போற்றி. கேதுக்கரியே வதியே போற்றி. பிரபாவதி நீலாவதி கண்ணகி சமேத ஸ்ரீ சித்திரகுப்த சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. எல்லா உலகமும் ஆனாய் நீயே, ஏகம்பம் மேவியிருந்தாய் நீயே, நல்லாரை நன்மையறிவாய் நீயே, ஞானச்சுடர் விளக்காய் நின்றாய் நீயே, பொல்லா வினைகள் அறுப்பாய் நீயே, புகழ் சுயபணியின் மேல் வைத்தாய் நீயே, செல்வாய செல்வம் தருவாய் நீயே. திரு ஐயாறு அகழாத செம்பொற்சோதி, திரு ஐயாறு அகழாத செம்பொற்சோதி.
கூட இருக்கா? கட்டி.
ஓம். உம்பர்கட்கரசே ஒளிவர நிறைந்த யோகமே ஒற்றையன் தனக்கு வந்தன பழத்தன் கொடிமுடுகாண்டு வாழ்வர வாழ்வித்த மருந்தே செம்பொருட்துணிமே உடைக்கலவே செல்வமே சிவபெருமானே, எம் பொருட்டு உன்னை சிக்கன பிடித்தே எங்கெழுந்து அருளுவது இனியே, எங்கெழுந்து அருளுவது இனியே. கற்றவர் விழுங்கும் கற்பகக்கனியை கரையிலா கருணை மாக்கடலை மற்றவரறியா மாணிக்கமலையை மதிப்பவர் மனமணி விளக்கை செற்றவர் புறங்கள் செற்ற எம் சிவனை திருவீழிமிழலையும் விற்றிருந்த கொற்றவள் தன்னை கண்டு கண்டு உள்ளம் குளிர என் கண் குளிர்ந்ததே. பாழுக்கு பாகன் வேண்டி எழுதுற பால்கடல் இந்த மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னியதில்லை தன்னுள் அழைத்து மதுர வாழ்கின்ற சிற்றம் பலவே இடமாகவா அழைத்து நட்டம் பயில வல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே உலகெல்லாம் உணர்ந்துவதற்கரியவன் நில உலாவிய நிம்படி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்து அடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். கற்பனை கடந்த சோதியவனையே ஓம் அம்மாயே அற்புத கோலம் மேனி தன்மலை சாந்தி மேலாம் விற்பன தெய்வமாலும் சிற்றம்பலத்தவன் முற்றடம் செய்கின்ற பொங்கலர் போற்றி போற்றி. சோதியே சுடரே திருவடி விளக்கே திருவிழர் மகள் கொடுமுறை வாதியே பரணி பாவ வீற்ற கொங்கையே தைமால் அரிய நீதியே செல்வ திருப்பெருந்துறையில் அரிமள ஏழு சீர் ஆதியே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அறிந்துவேன் என்றனும் நினைத்த காரியம் அதுபோலமே ஆகுக பெருமானே. அடியவர் செய்ய மனோகர் வைத்தருள் பெருமானே.